அருணகிரிநாதர் பெருமான் அருளிச் செய்த விநாயகர் திருப்புகழ் பாடல். தத்தண தன தண தத்தண தண தண தத்தண தன தன தண தாண கைத்தல நிறைகணி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுக நடி பேணி. கைத்தல நிறைகணி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுக நடி பேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்பொரு திரள் புய மதயானை. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்பொரு திரள் புய மதயானை. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முத்தமிழடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. உயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புணமதனிடைவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணமனமருள் பெருமாளே. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புணமதனிடைவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணமனமருள் பெருமாளே. அக்கணமனமருள் பெருமாளே. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே.